ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். சாவியை கொடுத்துட்டு கம்முன்னு வாடி அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. பேக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் என்னென்ன அவங்ககிட்ட இருக்கோ எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. சாவியை கொடுத்துட்டு கிளம்பையில கையை பிடிச்சிட்டு அழுகுறாரு. காவேரி என்னை விட்டு போயிருவியா காவேரி, ஏன் காவேரி இப்படி பண்ணுற அப்படிங்கிறத பார்க்குறாங்க. பார்க்குறாரு தாத்தா பார்க்குறாங்க. தாத்தா இவர் இப்போ வந்து ஏதாவது என்கிட்ட மனசார பேசுகிறாருன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிற எல்லாம் எனக்கு தெரியுதுமா, இவனுக்கு ஒன்றுமே தெரியலையே, நான் என்னம்மா பண்ணுவேன், ஆனால் ஒன்றே ஒன்று உன்னை மட்டும் விரும்புகிறாமா அது மட்டும் தெரியும் அப்படிங்கல பார்க்குறாங்க காவேரி. இல்லை தாத்தா அவர் விரும்புகிறாருங்கிறத நான் எப்படி தாத்தா நம்புறது, வா வந்துரு வந்துருங்கிறாரு, வந்து எத்தனை நாளைக்கு இங்கே இருக்கிறோம், ஒரு மாதத்தில் அனுப்பிடுவாரா, இல்லை வேலைக்கு ஆஃபீஸுக்கு கூப்பிட்றாரா, நான் எதை வச்சு நம்பி நான் அவர்கிட்ட வர்றது ஆதாரம் ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிறாங்க காவேரி. அப்போ தான் தாத்தா பார்க்குறாங்க, டேய் என்கிட்ட சொல்லி சொல்லி கொட்டி கொட்டி அழுது தீப்பியடா, அதை பூரா இப்போ சொல்லேன்டா அப்படிங்கிறாங்க. நான் என்ன தாத்தா சொல்லணும் அப்படிங்கல. அவருக்கு உண்மையிலே மனசுலேருந்து இந்த மாதிரிலாம் சொல்லுவாரா தாத்தா, என்னென்ன சொல்லணுமோ அப்படி கொட்டி தீக்க வேணாம், தன்னோட அன்பை எப்படி தீக்கணும்னு தெரியாது, அப்போ அது இருந்தால் தானே அப்படிங்கிற. காவேரி என்ன வார்த்தை கேட்ட, என் மனசில் இருக்கிறத நான் உனக்கு எப்படி காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக என்ன பண்ணுறாங்க, அப்படியே டக்குன்னு அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. I love you D Kaveri, உண்மையில நான் உசுராக இருக்கேன்டி, உன்னை ஹனிமூனுக்கு கூட்டி போய் தாண்டி ட்ரெஸ் எல்லாம் பேக்கப் பண்ண சொன்னேன், உன்னை நான் எம்டி ஆக்கியிருக்கேன்டி, என் சொத்து பூரா உன் பேரில் எழுதி எனக்கு சரிசமமாக உன்னை ஆக்கி வச்சிருக்கேன்டி, எல்லாமே தாத்தாவுக்கு தெரியும்டி, நம்மளோட அக்ரிமெண்ட் பேப்பர்லாம் எப்போவோ தாத்தாட்ட கொடுத்து கிழிச்சு போட சொல்லிட்டேன்டி அப்படிங்கிற காவேரி பார்க்குறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு ஆமாம் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அங்கே பூக்கெல்லாம் அந்த தோட்டத்துக்காரமாக பூவை பறிச்சுட்டு வராங்களா, அப்படியே அந்த பூவை போய் ஓடி போய் வாங்கிட்டு ஓடி போகிறாரா. அங்கே சாரதா எல்லாரும் பார்க்குறாங்க, என்ன விஜய் இந்த மாதிரி ஓடுறாருன்னு எல்லாரும் பறக்க பறக்க ஓடி வராங்க. அங்கே இருந்து அந்த பூ கொத்த அந்த பூவை பூராத்தையும் அப்படியே ஒன்று சேர வச்சு அப்படியே காவேரி கையில் கொண்டாந்து கொடுக்குறாங்க. I love you D பொண்டாட்டி, என் செல்ல பொண்டாட்டி, நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கையே இல்லடி, உன்னை ஃபஸ்ட்டு தாலி கட்டையில் உன்னை பிடிக்காம தான் பண்ணேன்டி, என்ன பண்ணுறது தாத்தா பாட்டி கல்யாணம் பண்ண சொல்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணத்துல தாண்டி பண்ணினேன், ஆனால் இப்போ என் உசுறு உடம்பு முழுக்க நீ தான் காவேரி இருக்க, நீ மட்டும் இப்போ இல்லாமல் நீ போனீன்னா அடுத்த நிமிஷமே நான் ஏதாவது தவறான முடிவு எடுத்துக்க வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிறத காமிக்கிறாங்க. பாட்டில் இருக்குது, இதை நான் பண்ணிக்கிறவேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு I love you காவேரின்னு மறுபடியும் மண்டி போட்டு கெஞ்சுறாங்க. அப்படியே காவேரி என்ன பண்ணுறாங்க, பேக்கை தூக்கி போட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல, நான் எவ்வளோ தவிச்சேன், என்னை தவிக்க விட்டீங்களா, ஐயோ நான் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சேம்மா அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. தாத்தா வந்து அப்படியே தோளோட கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதைத்தாம்மா நான் சர்ப்ரைஸ் கொடுக்காதடா சொல்லுடா சொல்லுடான்னு கேட்டேன், ஆனால் எதுவுமே உனக்கு சஸ்பென்ஸாக இருக்கணும்னு சொன்னேம்மா, உன் மேலே வச்சிருக்க காதல் பூரா என்கிட்ட அவ்வளோ கொட்டி தீர்த்துருக்காமா அப்படிங்கிறாங்க. இதுகளை எல்லாத்தையும் அவங்க வர்றவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இவ்வளோ பாசம் வச்சிருக்கானா நம்ம பிள்ளை மேலே, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு சிலையாக போய் நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி என்ன நடக்க போகுது, வீட்டை விட்டு காலி பண்ணி போக போகிறாங்களா, இல்லை மருமையனோட மனசை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் மண்டிட்டு மன்னிப்பு கேட்க போகிறாங்களா அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.